என்ன பயந்துட்டீங்களா? வாங்க புலி வேட்டைக்கு போகலாம். நான் ரெடி, நீங்கள் ரெடியா? வாங்க போகலாம். வேட்டைன்னதும் எல்லாம் பயந்துட்டீங்களா? ஓடாதீங்க, நில்லுங்க. புலி வேட்டைங்கிறது காட்டில் இருக்கிற புலி இல்லைங்க, இது வீட்டு தோட்டத்தில் இருக்கிற புலிங்க. வாங்க, இந்த தடவை பாருங்கள், காய் நிறைய பிடிச்சிருந்தது. நான் கூட இந்த தடவை நிறைய வந்து புளி கிடைக்கும், விளைச்சல் நல்லா இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஆனால் நான் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. என்கிட்ட வந்து என்னோடய கஸ்டமர்ஸ் ரெகுலராக இருக்காங்க. என்கிட்ட ரொம்ப நாளாக, ரொம்ப வருஷமாக வாங்கிட்டுருக்காங்க. ஒரு அஞ்சாறு வருஷமாக நான் அதை கொடுத்துட்ருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக முதல்ல எனக்கு பத்து கிலோ இருபது கிலோ அந்த மாதிரி கிடச்சிட்டு இருந்தது. இப்போ வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் எனக்கு ஒரு நாற்பது கிலோ கிட்டக்க கிடச்சிது. ஒரு அறுபது கிலோவாவது கிடைக்கும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அது அத்தனையும் கற்பனையாக போயிடுச்சு. ஏன்னா பாருங்களேன், நிறைய சொத்தை இந்த மாதிரி ஃபங்கையாக இருந்தது. ஃபங்கஸ்னால் உள்ளே பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக அப்படியே பொடி பொடியாக விழ ஆரம்பிச்சிடுச்சு. அது மட்டும் இல்லைங்க, அது பாருங்களேன் எப்படி பொடி பொடியாக விழுது. அது மட்டும் இல்லை, உள்ளே நிறைய சொத்தையாகவும் இருந்தது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கும்போது, அந்த பனியில் நிறைய நனைஞ்சு, அதாவது தட்பவெப்பநிலை மாற்றம், பனி பெய்தல் ஒன்று தை மாதத்துல. அதுக்கப்புறம் இப்போது வந்து மழை, இந்த மழையினாலேயே நிறைய நனைஞ்சி இந்த பூஞ்சை காளான் பிடிக்க காரணமாக இருந்தது. இது இதாங்க எனக்கு இந்த தடவை கிடைச்ச புளியோட இது இவ்வளோ தான். கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ கூட தேடுறது ரொம்ப கஷ்டம். எனக்கு ரெகுலராக என்னோடய கஸ்டமர்ஸ் இருக்காங்க, எப்பயும் அவங்க என்கிட்ட தான் வாங்குவாங்க. ஆனால் இந்த தடவை தான் அவங்களுக்கு என்னால் சப்ளை பண்ண முடியல. அதுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக அடுத்த வருஷம் இயற்கை அன்னையின் அருளால் அடுத்த வருஷம் அமோகமாக எல்லோருக்குமே நல்ல விளைச்சல் கிடைக்கணும். என்னுடைய தோட்டத்தில் புளி சப்ளை பண்ணுற அளவுக்கு விளையும்னு நம்புகிறேன்.